அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Madurai ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நாம பார்க்க போகிற இந்த வீடு நம்ம Madurai மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட கூடல் புதூரில் ஒரு வடக்கு பார்த்த திசையில் வடக்கு பார்த்த மனையிலே அமைஞ்சிருக்க ஒரு அழகிய தனி வீடை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க, இப்போ இந்த வீட்டோட முன்பக்கம் எழில் தோற்றத்தை பார்ப்போம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு பெரிய எம்எஸ் கேட் கொடுத்துருக்காங்க. அது போக முன்ன முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மினி பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் இபி மீட்ரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அருமையாக டிசைன் பண்ணியிருக்காங்க பிங்க் கலரில். இப்போ முன்னாடி இருக்க ஸ்பேஸ் பார்த்துட்டோம். அடுத்து தலைவாசலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு படி ஏறி போகிற மாதிரி கொஞ்சம் உயரமாக கொடுத்துருக்காங்க. தலைவாசலில் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக டீ குட்டில் பாருங்கள், நல்லா அருமையான டீ குட்டில் மேட் டைப்பில் பாலிஷ் போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட டோரை தான் பார்க்குறோம். அடுத்து நம்ம இப்போ இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு வந்துட்டோம். இந்த ஹாலில் பாருங்கள், ஒரு அருமையாக T V unit plus with Pooja கபோர்டோடைய இணைக்கப்பட்டிருக்கு. அதுபோக மேலே சீலிங்கில் பார்த்தீங்கன்னா அருமையாக பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. பிஓபியில் ஒரு ஃப்ளவர் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. தளத்தில் பூரா பாருங்கள், நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபை டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த மல்டிமீடியா டிவி யூனிட்டை தான் க்ளோஸ்அப்பில் பார்க்குறோம் பாருங்கள். அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பூஜா கப்போர்டு கொடுத்துருக்காங்க. நல்லா அருமையாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஹாலில் பாருங்கள், நல்லா நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபை டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு பட்ஜெட் வீடுங்க. லோ பட்ஜெட்டில் வீடு தேடுறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல தோதான ஒரு வீடு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம Madurai மாநகராட்சியிலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோடு அமைஞ்சிருக்கு. இப்போ தரைத்தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பெட்ரூம் டோரை தான் பார்க்குறோம். அதுபோக இந்த பெட்ரூம்லேயும் சேமாக ஒரு யூனிஃபார்மாக ஒரே பேட்டர்னில் நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபை டைல்ஸ் நல்லா கிளாஸி லுக்கில் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூம்லேயும் ஒரு சின்னதாக ஒரு வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது ஒரு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இந்த பெட்ரூமில் கொடுத்துட்டாங்க. அடுத்து இந்த பெட்ரூமில் ஜன்னல் வசதி இருக்குது. அடுத்து இந்த பெட்ரூமில் பாருங்கள், மேலே லாஃப்டில் கப்போர்டு பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பெட்ரூம்லேயும் மேலே சீலிங்கில் பிஓபியில் ஃப்ளவரில் ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க வித் கோல்டன் பெயிண்டோடு இருக்குது.
இந்த தளத்தில் நம்ம ஏற்கனவே சொன்னது போல் அருமையாக டைல்ஸ் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் பார்த்துருவோம். இதில் வந்து ஒரு இந்தியன் டைப் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. டாய்லெட்டில் வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஒரு கான்செப்டாக வால் டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. தளத்தில் பூரா பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அடுத்து நம்ம தரைத்தளத்தில் இந்த பெட்ரூமில் அமைஞ்சிருக்க ஜன்னலையும் பார்த்துடுறோம். இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஜன்னல் வசதி இருக்குது. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வசதி கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த ஹாலில் இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் சைடில் இந்த வீட்டுக்கான கிச்சன் கொடுத்துருக்காங்க. வாங்க இப்போ இந்த கிச்சன் செட்டப் பார்த்துருவோம். உள்ளே அதே சேம் பேட்டர்னில் வெட்டிஃபை டைல்ஸு அழகாக சூப்பருங்க. மாடுலர் கிச்சன் கொடுத்துருக்காங்க. அடுத்து கிரானைட்டில் மேடை கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த கிச்சனில் ஜன்னல் வசதி இருக்குது. அடுத்து இந்த கிச்சன் வால்லாம் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. எஸ்எஸ்ல அருமையாக இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா மேலே லாஃப்டெல்லாம் பாருங்கள், அந்த எல் டைப்பில் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. சூப்பராக நீட்டாக இருக்குது. இந்த பட்ஜெட்டில் மாடலர் கிச்சனும் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இது தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோட இந்த வீடு ஒரு வடக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்த தலைவாசலோடு அமைஞ்சிருக்கு. இந்த பிங்க் அண்ட் ஒயிட்டில் இந்த கிச்சனுக்கு மாடல் கிச்சன் செட்டப் கப்போர்டெல்லாம் அருமையாக அமைஞ்சிருக்கு. இந்த கலர் நல்லா இருக்குது, சூப்பராக. இந்த பக்கமும் லெஃப்டில் பாருங்கள் ஒரு அலமாரி கொடுத்துருக்காங்க. வாங்க இப்போ இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு திரும்ப வந்துட்டோம். இப்போ இந்த ஹாலில் இருந்து நமக்கு இந்த வீட்டோட வெளிப்பகுதிக்கு வந்தோம்னா ரைட் சைடில் மாடிக்கு போக படி கொடுத்துருக்காங்க. வாங்க இப்போ இந்த வீடை மாடியில் போய் பார்த்துருவோம். மாடியில் பாருங்கள், அந்த லேண்டிங் ஆகிற ஏரியாவில் எம்எஸ்ல அழகாக ஒரு கிராதி டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக தளம் பூராமே தட்டோடு போச்சு. மேலே பாருங்கள், இப்போ இதான் மாடியில் இருக்க பெட்ரூமு. இதுவும் வடக்கு பார்த்து இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. வாங்க இப்போ இந்த பெட்ரூம் டோர் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். சூப்பருங்க. அதே சேம் பேட்டர்னில் நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபை டைல்ஸு நல்லா அருமையாக கிளாஸ் லுக்கில் இதுலேயும் அமைஞ்சிருக்கு. அடுத்து இதுலேயும் சின்னதாக ஒரு வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துட்டாங்க. அடுத்து இந்த பெட்ரூம்லேயும் லாஃப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க.
இது நல்லா அருமையாக ஒரு லோ பட்ஜெட்டில். அது போக இந்த பெட்ரூம்லேயும் ஜன்னல் வசதி இருக்குது பாருங்கள். இது ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க, கான்செப்ட் டைல்ஸு. தளத்தில் பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வெஸ்டர்ன் டைப்பில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா அது போக பாருங்கள் வெண்டிலேஷனுக்கு லூவர் கிளாஸ் ஜன்னல்லாம் இருக்குது. அடு இந்த வீடு பார்த்தீங்கன்னா லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி முப்பத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் லேண்ட் ஏரியா அமைஞ்சிருக்கு. பில்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் ஏரியா அமைஞ்சிருக்கு. லேண்ட் வந்து முக்கால் சென்ட்டு, பில்டிங் வந்து கீழே மேலேயும் நானூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு. முந்நூறு அடியில் போர் இருக்குது, அஞ்சு மீட்டர் ரோடு இருக்குது, பார்க்கிங் இருக்குது, மாடுலர் கிச்சன் இருக்குது, லே அவுட் அப்ரூவல் இருக்குங்க, பில்டிங் அப்ரூவலும் இருக்குது. இந்த வீட்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் தான் சொல்கிறாங்க, அதுவும் பேசிக்கலாம். இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.